இந்த மாதம் ரொம்ப பாடுபட்டிருக்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ கடுமையான பலன் வரும்னு சொல்கிறதுக்கே நமக்கு வந்து வாய் வந்து இருக்காது, சொல்ல முடிந்து இருக்காது. ஆனால் குரு தற்காலிகமாக அதிசார கதியில் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்திற்கு வந்துடுறது உங்களை காப்பாற்றுவதற்கு கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கையை தருவது போல இருக்குது. அதனால் ஐப்பசி மாதம் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் உங்களை சூழ்ந்து கொண்டு இருப்பது போல இருக்கும். பிரச்சனையும் கூட ஏற்படும், குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும், என்ன பண்ண போகிறோன்ற ஒரு பதைப்பதைப்பு இருக்கும். அது வந்து வேலை சம்மந்தமாக இருக்கலாம், பிஸ்னஸ் சம்மந்தமாக இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், பணம் சார்ந்து இருக்கலாம், ஆரோக்கியம் சார்ந்து கூட இருக்கலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, காப்பாற்றப்படுவீங்க, நல்லது தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. அப்போது இது அப்படியே எப்படி பார்க்கலான்னா, குரு உங்களை காப்பாற்ற போகிறாருன்னா பிள்ளைகளால் நல்லது நடக்கும். ரெண்டாவது, நீங்கள் செய்த புண்ணியம் தர்மம் உங்களை காப்பாற்றும். செவ்வாயினால் நல்லது நடக்கும்னு சொன்னால் குடும்ப நபர்கள் உறுதுணையாக நிற்பாங்க உங்களுக்கு, நாங்கள் இருக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது, தந்தை உங்களுக்கு கவசம் போல் இருப்பார். உங்களை அப்படி பார்த்துப்பார். சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படி கையில் வாங்கி பார்த்துக்கிட்டாரோ வளர்த்தாரோ அது போல் இப்போ பார்த்துப்பார். இவங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. குடும்பம், பிள்ளைகள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா, இவங்க வந்து உங்களை காப்பாற்ற போகிறாங்க. இதுதான் இந்த ஐப்பசி மாதம்.